அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமையில் மூன்று நட்சத்திரங்களும் மூன்று திதிகளும் ஒன்றாக கூடி வரும் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். இன்று அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரமும் ஒரே நாளில் கூடி வருது. அதே போல் இரவு வந்து ஒன்று முப்பத்தொன்று வரைக்கும் அமாவாசை, பின்பு பிரதமை, பின்பு துவிதி, மூன்று திதிகளும் ஒரே நாளில் கூடி வருது. அப்போ மூன்று நட்சத்திரங்களின் சக்தியும் மூன்று திதிகளுடைய சக்தியும் இந்த நாளில் நம்மளை சுற்றி கண்டிப்பாக இருக்கும். இந்த நாளில், அதுவும் திங்கட்கிழமையில் சிவ வழிபாட்டிற்குரிய இந்த நாளில் முடிந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே உட்காந்துட்டு வாங்க. வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். சிவனை மனதார நினச்சி உட்காந்துட்டு வாங்க. இந்த நாளில் இந்த மூன்று பொருளை உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது உங்கள் பூஜை அறையில் வச்சு மனதார உங்கள் பிரார்த்தனையை வேண்டிக்கோங்க. இந்த நாளில், இதை மாதிரி சக்தி வாய்ந்த நாளில் நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களும் நமக்கு கூடுதல் பலனை நிச்சயமாக கொடுக்கும். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். தினம்தோறும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்கும் பணியை செய்துட்ருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால், ரொம்ப வந்து உங்களுக்கு பதிவு பண்ணி சொல்கிறேன், உங்கள் பங்களிப்பை நீங்கள் மனம் விரும்பி செய்ய விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி வந்து இது உங்களை வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு உங்களை மாற்றுறதுக்கான ஒரு பதிவெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து நான் ஒரு ஏழை குழந்தைக்கு உதவி செய்யணுங்க, ஒரு ஏழை குழந்தையோட கல்விக்கு உதவி செய்யணும், உணவுக்கு உதவி செய்யணும், ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க உதவி செய்யணும், இதை மாதிரி உங்களுக்கு மனசில் ஒரு தோணுதல் இருந்ததுன்னா தாராளமாக என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine three double four six nine two zero four two இதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நாளில் நீங்கள் முதல்ல திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய தானியமான ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. உங்கள் கைகளை ரெண்டு கைகளை ஏந்தி யாராவது ஒருத்தர் பச்சரிசியும் போட சொல்லுங்கள். அது மேலே ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் ஒரு ஏலக்காயும் வைக்க சொல்லுங்கள். வீட்டில் யாரும் இல்லைங்க, நான் தனியாக தான் இதை செய்யணும், நீங்களே வந்து எடுத்துக்கோங்க. மூணையும் ஒன்றா எடுத்துகிட்டு அப்புறம் ரெண்டு கையும் சேர்த்து அதை அள்ளி கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மனதார சிவ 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 எனும் திருநாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அப்படியே பூஜை அறையில் அந்த அரிசியை வச்சிருங்க. மறுநாள் காலையில் அந்த ஏலக்காயை தூபம் போடுறதுக்கு பயன்படுத்துறதுக்கு பொடி பண்ணி போட்டுக்கலாம். அஞ்சு ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அரிசியை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். இந்த மூன்று பொருள்களையும் ஒன்றாக சேர்த்து அந்த மந்திரத்தை சொல்லும்போது நேர்மறை ஆற்றல் சக்தி உங்களுக்குள்ள அதிகரிக்கும், தெய்வ சக்தி அதிகரிக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.